சிறியொரு விளம்பர இடைவேளையை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறோம். அடுத்ததாக நிகழ்ச்சியில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய நான்கு பத்திரிகைகளின் செய்திகளின் ஒரு மேற்பார்வை. முதலில் ஈழநாட்டு பத்திரிகை. ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக அனுரவின் இந்திய பயணம் இன் அந்நாட்டுக்கு பெரும் திருப்தி, கொழும்பு ஊடகம் தகவல். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய பயணம் வெற்றி பெற்றுள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது என்று இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஏனைய செய்திகளாக பிரதமர் ஹரணியுடன் செல்வம் எம்பி பேச்சு, காணி பிரச்சனைகள் ஆராய்வு என்ற புகைப்படம் தாங்கிய செய்த செய்தியோடு அனுரவை கொலை செய்ய முயற்சி, சிஐடியின் விசாரணைகள் ஆரம்பம், மாகாண சபை தேர்தல் முறைமை சட்ட சிக்கலுக்கு தீர்வு காணும் பொறுப்பு அரசுக்கே உள்ளது கூறுகிறார் தேர்தல்கள் ஆணைக்குழு என்றவாறும் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மாவீரர் துயிலும் இல்லங்களில் அரசியலுக்கு இனி இடமில்லை, மாவீரர் போராளி குடும்ப நலர் காப்பகம். மாவீரர் துயிலும் இல்லங்களில் அரசியல் தலையீடுகளுக்கு இடமளிக்கப் போவதில்லை என மாவீரர் போராளி குடும்ப நல காப்பகத்தின் ஏற்பாட்டு குழு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கொழும்பு வந்தது சீன கப்பல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்தியாக விமானத்தில் அனுரவின் செயல்பாடு பாராட்டிய ரணில் ஆதரவு ஊடகம் என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் உட்பக்க செய்திகளாக இன்னும் எத்தனை மோசடி வெளிவருமோ தெரியாது முன்னாள் எம்பி திலீபன் சொல்கிறார் என்ற செய்தியோடு இந்தியாவில் சிறைபிடிக்கப்பட்ட மூன்று மீனவர்கள் யாழ் வருகை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு ஜனாதிபதி செயலணிகளில் சிறுபான்மையினர் அவசியம் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் கடிதம், இராணுவம் ஆக்கிரமித்துள்ள காணிகளை விடுவியுங்கள், வடக்கில் இராணுவத்தினரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள தமிழ் மக்களின் காணிகளை விடுவிக்க வேண்டும் என்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற சந்திப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. புதிய அரசில் எந்த விடயமும் முன்னெடுக்கப்படவில்லை முன்னாள் எம்பி சிவாஜிலிங்கம் சாடல். புதிய அரசாங்கம் தனது ஆட்சியிலேயே இடம்பெறும் என்று குறிப்பிட்ட எந்த விடயங்களும் தற்போது முன்னெடுக்கப்படவில்லை என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்தார். ஐநா வெளியேறிய பின்னர் எம்மால் வாழ முடியவில்லை, ரோஹிங்கியா அகதிகள் தெரிவிப்பு, பசியால் ஐவர் உயிரிழந்ததாகவும் தகவல் என்ற செய்தியோடு வடக்கு பனைசார் உற்பத்தி பொருட்களை மூவாயிரத்தி ஐநூறு மில்லியனுக்கு ஏற்றுமதி செய்ய திட்டம், வடக்கு மீனவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படும் ஆளுநர் வேதநாயகன் வாக்குறுதி என்றவாறும் செய்திகள் காணப்படுகிறது.
மிரிகானையிலிருந்து திருகோணமலைக்கு திருப்பி அனுப்பப்பட்ட மியன்மார் அகதிகள் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அனுமதி கிடைக்கவில்லை. திருகோணமலையிலிருந்து மிரிகானை இடைத்தங்கல் முகாமுக்கு நேற்று சனிக்கிழமை காலை அனுப்பி வைக்கப்பட்ட மியன்மார் அகதிகள் மீளவும் திருகோணமலைக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு பதினைந்து முன்னாள் அமைச்சர்களின் விமான பயண விவரம் கசிவு, இருபத்தைந்து விமானங்களை பயன்படுத்திய சஜித் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அறுபத்தி ஏழாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு மட்டக்களப்பில் பாவனைக்கு உதவாத நானூற்றி எண்பத்தி ஒரு மென்பான போத்தல்கள் கைப்பற்றல், உற்பத்தியாளர் உட்பட மூவருக்கு அறுபதாயிரம் அபராதம் என்றவாறும் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. சிறைச்சாலை பஸ்ஸிலிருந்து சந்தேக நபர் தப்பியோட்டம், சம்மாந்துறை நீதிமன்ற வளாகத்தில் சம்பவம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. பரிசோதனைக்காக கால்நடைகளில் இருந்து இரத்த மாதிரிகள் பெறும் முதல் கட்டம் நிறைவு, எலிக்காய்ச்சலால் தொற்று குறித்து கண்டறிவதற்காக என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளோடு இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ஈழ நாட்டு பத்திரிகையின் வாரமலர் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. என் மாதவனுடைய குழந்தைகள் உலகம் மீளட்டும் என்ற கட்டுரைகளும் அனுரகுமாரவிடம் பதிமூன்றாவது திருத்தத்தின் நடைமுறைப்படுத்தலை வலியுறுத்தத்தான் வலியுறுத்தாததன் மூலம் மோடி கூறிய செய்தி என்ற புகைப்படம் தாங்கிய வீரகத்தி தனபாலசிங்கம் அவர்களுடைய கட்டுரையும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஈழத்தமிழர் மீதான இந்தியாவின் ஈடுபாடு குறைகின்றதா என்ற கட்டுரை பகுதியும், தமிழரசை இழுத்துச் செல்லும் வழக்குகள், அரசியலை ஆட்டி படைக்கும் பட்டங்கள், மோடி சொன்னாராம் அனுர கேட்டாராம் என்றவாறும் இந்த கட்டுரை பகுதியில் காணப்படுகிறது. ஊழலுக்கு எதிரான அரசாங்கத்தின் நிகழ்ச்சி திட்டம் உத்வேகம் பெறுகிறது, கலாநிதி ஜஹான் பெரேரா என்ற கட்டுரையும், ஜனாதிபதியின் இந்திய பயணம் தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பும் ஏமாற்றமும் என்ற கந்தையா அருந்தவபாலன் அவர்களுடைய கட்டுரையும், நம்பிக்கை ஏற்படுத்தும் நட்புறவு, சிரியாவில் பறிபோகும் குர்திஸ் நிலம் துருக்கியில் ஆக்கிரமிப்பு எல்லை மீறுகிறதா என்ற ஐங்கரன் விக்னேஸ்வரா அவர்களுடைய கட்டுரைகளும் இந்த வார மலரில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளாக மீனவர் வெட்டுக்காயத்துடன் மருத்துவமனையில் அனுமதி, கடற்கொள்கை கொள்ளையர்கள் தாக்கினர் என தகவல், தடை செய்யப்பட்ட தொழில்களில் ஈடுபடும் மீனவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை, வடக்கு மீனவ சமூக பிரதிநிதிகள் குற்றச்சாட்டு என்றவாறு இந்த செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகளாக உள்ளூராட்சி தேர்தலில் நாங்கள் மீண்டெழுவோம், நாமல் ராஜபக்ஷ நம்பிக்கை. பொது தேர்தலை விடவும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் பொதுஜன பெரமுன கட்சியின் வாக்கு வங்கி அதிகரிக்கும் என்று அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ நம்பிக்கை வெளியிட்டுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக கட்டனில் பஸ் விபத்து, மூன்று பேர் உயிரிழப்பு, முப்பதிற்கும் மேற்பட்டோர் காயம். ஹட்டன் மல்லியப்பு பகுதியில் நேற்று காலை பஸ் ஒன்று வீதியை விட்டு விலகி பள்ளத்தில் வீழ்ந்து விபத்திற்குள்ளானதில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது.
ஹட்டனில் இருந்து கண்டி நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்று இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளதாகவும் இவ்விபத்தில் முப்பதிற்கும் மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் டிகோயா ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. காலியில் தம்பதி மீது துப்பாக்கி பிரயோகம், கணவன் உயிரிழப்பு. காலி தடல்ல பகுதியில் தம்பதியினர் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் சம்பவத்தில் கணவன் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காலி கொழும்பு பிரதான வீதியில் தடல்ல மயானத்திற்கு அருகில் நேற்று முன்தினம் மாலை தம்பதியினர் மோட்டார் சைக்கிளில் பயணித்துள்ளனர். இதன்போது மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த தம்பதியினர் மீது துப்பாக்கிச் சூட்டை நடாத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். படுகாயமடைந்த கணவன் உடனடியாக கராபிட்டிய வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் கொரிய தூதுவருடன் சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு நாணய நிதிய நிறைவேற்று குழு கூட்டத்தை எதிர்வரும் மாதங்களில் நடாத்த எதிர்பார்ப்பு, அரசாங்கம் இறக்குமதி செய்யும் முதல் அரிசி அடுத்த வாரம் வரும் என்ற செய்திகளும், வாகனங்களின் விலைகள் குறைவடைய சாத்தியம், சிவப்பு பச்சை அரிசிக்கு நாடு முழுக்க தட்டுப்பாடு என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா வழங்கிய உரம் தரமானது. ரஷ்யாவில் உற்பத்தி செய்யப்பட்டு இலங்கைக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் உரம் தரமானது என விவசாய அமைப்பு உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த உரத்தின் நிறம் தொடர்பில் விவசாயிகள் மத்தியில் அச்சம் ஏற்படுத்ததை அடுத்து இந்த உரத்தின் தரம் தொடர்பில் ஆராய்ந்த விவசாய அமைச்சின் மண் தொடர்பான விசேட நிபுணர் ரேணுகா சில்வா இந்த உரம் தரமானது என உறுதிப்படுத்தியுள்ளார். இலத்திரனியல் உபகரணங்களுடன் விமான நிலையத்தில் மூவர் கைது. சட்டவிரோதமான முறையில் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட ஐந்து கோடி ரூபாய் பெறுமதியான கையடக்க தொலைபேசிகள் உள்ளிட்ட இலத்திரனியல் உபகரணங்களுடன் மூவரை கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க திணைக்கள அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். அவர்களிடமிருந்து முன்னூற்றி ஒன்பது கையடக்க தொலைபேசிகள், பன்னிரண்டு மணிக்கடனிகள், இருபது இலத்திரனியல் கைக்கடிகாரங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கைதான சந்தேக நபர் கொழும்பைச் சேர்ந்த இருபத்தைந்து, முப்பத்தி இரண்டு மற்றும் முப்பத்தி எட்டு வயதுடைய வர்த்தகர் என தெரிவிக்கப்படுகிறது. இதுதான் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக அனுரவை கொலை செய்வதற்கு முயற்சி, விசாரணைகளை ஆரம்பித்த குற்றப்புலனாய்வு என்ற செய்தியோடு புலந்திருக்கிறது. கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் நாள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை படுகொலை செய்ய முயற்சித்தமை தொடர்பிலான குற்றச்சாட்டு ஒன்று தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக நீதிமன்றில் தெரிவித்திருக்கிறார்கள். கொழும்பில் சீனாவின் ஆர்பீஸ் கப்பல் என்ற செய்தியும், காலியில் ஒருவர் சுட்டுக்கொலை என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும் காணப்படுகிறது. மாகாண சபை தேர்தல் இந்தியா அழுத்தமில்லை ஜனாதிபதி அனுர என்ற செய்தியும், கொரியாவில் இலங்கையர்களுக்கான வேலைவாய்ப்பினை அதிகரிக்க கொரிய தூதுவரிடம் எதிர்க்கட்சி தலைவர் கொரியாவில் இலங்கையர்களுக்கான வேலைவாய்ப்பினை அதிகரிக்குமாறு கொரிய தூதுவரிடம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். கட்டமிடப்பட்ட செய்தியாக படையினர் கையகப்படுத்தியுள்ள மக்கள் காணிகளை விடுவியுங்கள், பிரதமரிடம் செல்வம் அடைக்கலநாதன் எம்பி என்ற செய்தியோடு வாக்குறுதிகளிலிருந்து அரசு பின்வாங்க பார்க்கிறது, நோர்வே தூதுவரிடம் தமிழரசு கட்சி தெரிவிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக கசிப்பு உற்பத்தி நிலையம் முற்றுகை, ஓமந்தையில் சம்பவம் என்ற செய்தியும், தொடர் திருட்டு வடமராட்சியில் ஒருவர் கைது, வெள்ள வாய்க்காலுக்குள் தவறி விழுந்தவர் மரணம், சுழிபுரத்தில் சம்பவம் என்ற செய்திகளும் வலம்புரி நாளினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் டெங்கு தொடர்பில் எச்சரிக்கை. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நாற்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளார்கள். மேல் மாகாணத்திலேயே அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்திருக்கிறது. தொடர்ச்சியாக பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பில் இந்தியாவுடன் பேச வேண்டிய தேவை ஏற்படவில்லை, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிப்பு. இலங்கை அரசமைப்பில் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் உள்ளடக்கப்பட்டுள்ளதால் அது குறித்து இந்தியாவுடன் கலந்துரையாட வேண்டிய தேவை இருக்கவில்லை என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார். சடுதியாக குறைந்த முட்டை விலை. நாட்டில் சில பகுதிகளில் முட்டை விலை வேகமாக குறைந்து வருவதாக முட்டை வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். இதன்படி முன்னர் நாற்பது தொடக்கம் நாற்பத்தி ஐந்து ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்ட முட்டை தற்போது இருபத்தி ஐந்து தொடக்கம் முப்பது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். மயான் மகாநாயக்க தேரர்களை சந்தித்த அனுரகுமார என்ற செய்தியும், பண்டிகை காலத்தை முன்னிட்டு தீவிரப்படுத்தப்பட்ட பாதுகாப்பும், நாற்பதாயிரம் போலீசார் கடமையில் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் பள்ளிச்சிறுமியின் பந்துவீச்சை சகீர்கானுடன் ஒப்பிட்ட சச்சின் உடனடியாக பதிலளித்த சகீர்கான் என்ற செய்தியும், தொண்ணூற்றி ஏழு ரன்களில் அவுட், விரக்தியில் ஸ்டம்புகளை உடைத்த கிளாசனுக்கு அபராதம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வாகனங்களின் விலைகளை குறை குறைக்கும் சாத்தியம் என்ற செய்தியோடு வலம்புரி நாளிதழ் புலந்திருக்கிறது. அதோடு வலம்புரியின் வெள்ளி விழா தொடர்பான புகைப்படங்கள், எழுத்தாளர்களுக்கான பாஞ்சசன்யம் விருது பெற்றோருக்கான புகைப்படங்களும் இங்கே வலம்புரி நாளிதழிலே புலந்திருக்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழில் இன்றைக்கு சங்குநாதம் ஞாயிறு மலராக புலந்திருக்கிறது. ஈழத்தமிழர்களுக்கு இந்தியா உதவுமா என்ற கேள்வியோடு அந்த சங்குநாதம் புலந்திருக்கிறது. சங்குநாதத்திலே இன்றைக்கு கட்டுரைகள் வார மலரிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. களம்பல கண்ட யாழ் கோட்டை என்று சங் செங்கையாளியன் அவர்களுடைய முப்பத்தி எட்டாவது பதிப்பும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இங்கிலாந்தில் பிரமாண்ட கல் சின்னம், இதை உருவாக்க சிலாஸ்டி மற்றும் வேஸ் மக்கள் தமது நிலத்திலிருந்து பிரமாண்ட பாறைகளை நீண்ட தூரம் எடுத்து வந்திருக்கிறார்கள் என்று அந்த கட்டுரை காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழுடைய ப சங்குநாதத்திலே இன்றைக்கு பலருடைய ஆக்கங்களும் பலருடைய கட்டுரைகளும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக கற்றனில் பேருந்து விபத்து, மூவர் உயிரிழப்பு, முப்பதற்கும் மேற்பட்டோர் காயம் என்ற செய்தியும், விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படாதவாறு அரிசி இறக்குமதி செய்யப்படும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழுடைய ஆசிரியர் தலையங்கமாக வேலை வாய்ப்புக்கான திட்டமிடல்கள் அவசியம் என்ற செய்தி வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக இருக்கிறது.
உள்நாட்டு செய்திகளுக்குள் தேர்தல் செலவு அறிக்கையை வழங்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை, போலீஸ் திணைக்களத்தால் பெயர்கள் வழங்க திட்டம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான செலவின அறிக்கைகளை வழங்காத வேட்பாளர்களின் பெயர்களை போலீஸ் திணைக்களத்துக்கு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. அமைச்சர் பெயருக்கு முன்னால் கலாநிதி, பாராளுமன்ற அதிகாரிகளிடம் குற்றப்புலனாய்வு வாக்குமூலம். பாராளுமன்ற இணையதளத்தில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்சன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி என்ற என்று எழுதப்பட்ட சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் பாராளுமன்ற அதிகாரிகளிடம் வாக்குமூலத்தை பதிவு செய்திருக்கிறார்கள் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. குழந்தைகள் தாய்மாரின் ஊட்டச்சத்தை அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை, சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ என்ற செய்தி காணப்படுகிறது. குழந்தைகள் மற்றும் தாய்மார்களின் ஊட்டச்சத்தை அதிகரிப்பதற்கும் ஆரம்ப சுகாதார நிலையங்களை முறையாக பராமரிப்பதற்கும் உரிய நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் எடுக்கப்படும் என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். களுத்துறையில் இளம் குடும்பஸ்தர் வெட்டி படுகொலை என்ற செய்தியும், நெடுந்தீவிலிருந்து குறிகட்டுவானுக்கு இறைச்சியுடன் வந்தவரை மடக்கி பிடித்த இளைஞர்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக அரச வைத்தியசாலையில் சிகிச்சை பெறும் ஜனாதிபதியின் தாய், ஜனாதிபதியின் எளிமை குறித்து பலரும் பாராட்டு என்ற செய்தியும், மோப்பநாய்கள் சகிதம் சோதனை நடவடிக்கை கிளிநொச்சியில் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இதுதான் வலம்புரி நாளை நாளிதழ் இன்றைக்கு தாங்கியிருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் நாளிதழோடு இணைந்திருப்போம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக ஜனாதிபதியை கொல்ல சதியா, விசாரணைகள் தீவிரம், குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவிப்பு. ஜனாதிபதி அனுரவை கொல்வதற்கு மேற்கொள்ளப்பட்ட சதி தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன என்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளாக மாகாண சபை தேர்தலை நடாத்துமாறு எந்த ஒரு அழுத்தமும் வழங்கவில்லை இந்தியா, ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. இலங்கைக்கு நிதியுதவி வழங்குவதா இல்லையா நாணய நிதியம் ஆலோசனை, எதிர்வரும் வாரங்களில் முடிவு தெரியும். தெல்லிப்பளையில் சுகாதார சீர்கேடுகளை ஏற்படுத்தினால் நடவடிக்கை. சைக்கிள்கள் திருட்டு கைதான இளைஞன், பன்னிரண்டு சைக்கிள்கள் மீட்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்தியாக மடு பிரதேச செயலக பகுதியில் மூன்று பேருக்கு பாம்பு தீண்டல். தவறான முடிவெடுத்து குடும்பஸ்தர் பலி. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நபர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. டிசம்பரில் டெங்கு தொன்னூற்றி ஒன்று. யாழ்ப்பாண மாவட்டத்தில் டிசம்பர் மாதத்தில் மட்டும் தொன்னூற்றி ஒரு பேர் டெங்கு தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றவாறு செய்தியோடு பொன்னாலை பருத்தித்துறை வீதியை சீரமைக்க கோரி இன்று உணவு தவிர்ப்பு, மக்களின் போராட்டத்தை குழப்பதற்கு அரசு சதி என்றவாறு உதயன் பத்திரிகையின் முன்பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளாக இருபது அடி பள்ளத்தில் பாய்ந்தது பாய்ந்து பஸ் விபத்து, மூவர் உயிரிழப்பு, நாற்பது பேர் படுகாயம். ஹட்டன் ஹண்டி பிரதான வீதியில் தனியார் பேருந்தொன்று பாதையை விட்டு விலகி சுமார் இருபது அடி பள்ளத்தில் பாய்ந்து விபத்துக்குள்ளாகியதில் மூவர் உயிரிழந்துள்ளனர். நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு ரஷ்ய உரம் தரமானது என்று ஏலவே பார்த்த செய்திகளும், தாமரை கோபுரம் பார்வையிடும் நேரம் நீடிப்பு, பண்டிகை காலத்தை முன்னிட்டு தாமரை கோபுரத்தின் பார்வையிடும் நேரத்தை நீடிக்கப்பட்டுள்ளதாக அதனை முகாமைத்துவம் செய்யும் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி தாமரை கோபுரம் இம்மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி முதல் இருபத்தி ஆறாம் திகதி வரை காலை ஒன்பது மணி முதல் நள்ளிரவு வரை பொதுமக்கள் பார்வைக்காக திறந்திருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக அரசாங்கத்தின் நிதியின் முன்னாள் அமைச்சர்கள் விமான பயணங்கள், நாடாளுமன்ற அதிகாரிகளிடம் சிஐடியினர் வாக்குமூலம் என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. எல்லை தாண்டிய மீன்பிடி மனிதாபிமானம் காட்டாதீர்கள், கடலோடிகள் சங்க இணைப்பாளர் வலியுறுத்து. இந்தியாவிலிருந்து வந்து இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபடும் மீனவர்கள் விவகாரத்தில் மனிதாபிமானம் என்ற பேச்சே இருக்கக்கூடாது என வடமாகாண கடலோடிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளரும் இணைப்பாளருமான ஹாத்தலிங்கம் அண்ணாமலை தெரிவித்துள்ளார் என்ற செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்திகளாக நாகை மீனவர்கள் மீது கடற்கொள்ளையர்கள் தாக்குதல், மூன்று லட்சம் ரூபாய் பெறுமதியான உபகரணங்களுடன் சூறையாடல் என்ற செய்தியும், ஜனாதிபதி செயலணிகளில் சிறுபான்மையினரை உள்ளீர்க்க வேண்டும், கிளிநொச்சியில் மோப்ப நாய்களுடன் திடீர் சோதனை என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. உடுப்பிட்டி மதுபால மது மதுசாலை வழக்கு ஒத்திவைப்பு, மீன்களுக்கு விலை உயர்வு, பண்டிகை காலத்தை முன்னிட்டு மீன்களின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி ஒரு கிலோகிராம் ஹெலவல்ல மீனின் சில்லறை விலை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவாக உயர்ந்துள்ளது. மேலும் ஒரு கிலோகிராம் பாறை மீன் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் சாலை மீன் ஐநூற்றி அறுபது ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் மத்தி ஆயிரத்தி இருபது ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் லின்னா தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. இதேவேளை பேலியகொடை மத்திய மீன் சந்தையின் மொத்த விலையும் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகின்றது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. வாகன இறக்குமதி பங்குச்சந்தை ஏற்றம். வாகன இறக்குமதிக்கான அனுமதியை அரசாங்கம் வழங்கியதன் பின்னர் கொழும்பு பங்குச்சந்தையில் கணிசமான அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி நேற்று முன்தினம் அனைத்து பங்குகளும் நூற்றி ஐம்பத்தி ஆறு தசம் நான்கு வீதத்தினால் பெறுமதி அதிகரிப்பை காட்டியுள்ளன. அதன் பிரகாரம் சுட்டியொன்றின் பெறுமதி பதினான்கு ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தாக பதிவாகியுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. இந்திய ஒப்பந்தங்கள் வெளிப்படை தேவை, ஐக்கிய தேசிய கட்சி வலியுறுத்து என்ற செய்திகளும், மரக்கறிகளின் விலை உச்சம், மாவா பாக்குடன் வயோதிபர் கைது என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. முட்டை விலை வீழ்ச்சி. முட்டை விலை நாட்டின் சில பகுதிகளில் வேகமாக குறைந்து வருவதாக முட்டை வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். இதன்படி முன்னர் நாற்பது ரூபாய் தொடக்கம் நாற்பத்தைந்து ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்ட முட்டை தற்போது இருபத்தைந்து ரூபாய் தொடக்கம் முப்பது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக வியாபாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண்பதற்கு இரு நாடுகளும் இணக்கம். டிஜிட்டல் கட்டுமானம் இந்தியாவுடன் ஒப்பந்தம் என்றவாறு செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் உதயன் பத்திரிகையில் சஞ்சீவி மலரும் இணைக்கப்பட்டுள்ளது. தமிழரசு கட்சி எழுபத்தைந்து ஆண்டுகள் என்ற நிலாந்தன் அவர்களுடைய கட்டுரைகளும், அவசரமாக ஒரு கடதாசி வணக்கம் வாக்காளர் பெருமக்களே என்ற தலைப்பில் அப்பாவி அன்னமுத்து அவர்களுடைய கடிதம் ஒன்றும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சிலப்பதிகாரம் காட்டும் வணிகம் என்ற கட்டுரை பகுதிகளும், ஆபத்து நகர்கிறது வெள்ளம் மூடிய வாழ்வு என்ற கட்டுரைகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வரலாற்று ஆய்வின் திருப்புமுனை ஒரிசா பாலு என்ற கோகுல ராகவன் அவர்களுடைய கட்டுரைகளும், வலையில் சிக்கும் மீனவர்கள், கடற்படையால் கடத்தப்பட்ட மாணவர்கள் விசாரணையில் வெளிவந்த திடுக்கிடும் தகவல்கள் என்ற கே வி தவராசா அவர்களுடைய கட்டுரைகளும், சஞ்சீவி பத்திரிகையில் வாரமலரில் சிறுவர்களுடைய ஆக்கப்பகுதிகளும் இங்கே இணைக்கப்பட்டுள்ளது. சித்திர பகுதிகள் இணைக்கப்பட்டுள்ளது. அடங்கா தமிழன் சுந்தரலிங்கம் தெரிய வேண்டிய சில குறிப்புகள் என்ற பகுதியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளாக சுகாதார தொண்டர்களுக்கு நிரந்தர நியமனம் வேண்டும் என்ற செய்தியோடு, மியன்மார் அகதிகள் விரைவில் நடவடிக்கை அரசு தெரிவிப்பு என்ற செய்தியும், ஆழியவளையில் தொடரும் மண் மணல் அகழ்வு கட்டுப்படுத்த நடவடிக்கை இல்லை பிரதேச மக்கள் விசனம். வடமராட்சி கிழக்கு ஆழியவளை பகுதியில் இரவோடு இரவாக சட்டவிரோதமாக மணல் அகழ்வு இடம்பெற்று வருகின்றது. இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு போலீசார் தெரியப்படுத்தப்பட்ட போதும் கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று அந்த பக்கள் அந்த பகுதி மக்கள் விசனம் தெரிவித்துள்ளதாக இன்றைய உதயன் பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் தினக்குரல் பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழ் இன்றைக்கு தாங்கியிருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக இனவாதத்தை ஒழித்து விட்டதாக கூறும் அரசாங்கம் தையிட்டி விகாரை காணியை தருமா? தமிழ் தேசிய தரப்புகள் கடந்த கால தவறுகளை உணர்வதாக இல்லை. அரசியல் தீர்வுக்கு நிகராக அடிப்படை விடயங்கள் குறித்து பேசுவோம். புதிய அரசாங்கம் இனவாதத்தை ஒழித்து சரியான பாதையில் செல்வது உண்மையா இல்லையா என்பதை அறிவதற்கான மிகச்சிறந்த உதாரணம் தையிட்டி விகாரை விவகாரம் என கூறியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், எல்லா விடயங்களுக்கும் காரணம் ஒன்றை கூறி நியாயப்படுத்தும் அரசாங்கம் தையிட்டி விகாரை விடயத்தில் எந்த காரணத்தையும் கூற முடியாது, அது காரணம் அது தனியார் காணியை அபகரித்து கட்டப்பட்டுள்ள புதிய விகாரை என கூறியிருக்கிறார். தொடர்ச்சியாக செலவீன அறிக்கையை வழங்காத வேட்பாளர்கள் பெயர் பட்டியலை போலீசாரிடம் வழங்க தீர்மானம் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், எங்கள் காணிகளை விடுவிக்காவிட்டால் உறுதிகளுடன் எங்கள் காணிக்குள் நுழைவோம் என்ற செய்தியும், பள்ளத்தில் பாய்ந்து விபத்துக்குள்ளான பேருந்து மூன்று பேர் உயிரிழப்பு, ஐம்பது பேர் படுகாயம், தீவிர சிகிச்சையில் பத்து பேர், நாலு பேரின் நிலைமை கவலைக்கிடம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. திருட்டு சந்தேக நபரிடமிருந்து மீட்கப்பட்ட பன்னிரண்டு சைக்கிள்கள் என்ற செய்தியும், விபத்தில் காயமடைந்த முதியவர் உயிரிழப்பு, கலாநிதி பட்ட விவகாரம், சிஐடி விசாரணை ஆரம்பம் என்ற கட்டமிடப்பட்ட செய்திகளும் காணப்படுகிறது. மிரிகானை முகாமில் தங்க அனுமதி வழங்கப்படவில்லை, திருகோணமலைக்கு திருப்பி அழைத்து வரப்பட்ட அகதிகள் என்று அந்த மியன்மார் அகதிகள் தொடர்பான செய்திகளும், கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற அரசு பின்னடிப்பு, நோர்வே தூதுவரிடம் சுமந்திரன் சாணக்கியன் சுட்டிக்காட்டுகின்ற தினக்குரலுடைய முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் இன்றைக்கு வார தினக்குரலுடைய வாரமலரிலே கட்டுரைகள் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. நெடுந்தி விஜயபாலன் அவர்களுடைய வடக்கு கடலை ஆக்கிரமிக்கும் கடல் அட்டை பண்ணைகள் வாழ்வாதாரமா கடன் பொறியா என்று அந்த செய்தி புலர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக எங்கே எங்கே பாலஸ்தீன் எங்கே என்று ஒரு கட்டுரையும், அத்தோடு இன்றைக்கு வாரமலரிலே சிராட்டிக்குளம் மக்களின் வாழ்வில் மாற்றம் வருமா என்ற ஒரு கட்டுரை புலர்ந்திருக்கிறது. மக்கள், பாடசாலை மாணவர்கள், முதியவர்கள், கர்ப்பவதிகள் தினமும் கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர் தூரம் கால்நடையாக நட்டாங்கண்டல் சந்தி வரை சென்று அங்கிருந்து பேருந்துகளில் மல்லாவிக்கு அல்லது மாங்குளத்துக்கு சென்று தமது தமது தேவைகளை நிறைவு செய்வதாக அந்த கட்டுரை புலர்ந்திருக்கிறது. பவள விழா ஆண்டில் நீதிமன்ற கூட்டில் நிற்கும் இலங்கை தமிழரசு கட்சி என்ற செய்தியும், தொடர்ச்சியாக இன்றைக்கு வாரமலர் என்றபடியால் சினிமா துணுக்குகள், கட்டுரைகள், கவி கவிதைகள், வார ராசி பலன்கள், ஆக்கங்கள் என்று இன்றைக்கு பல இங்கே தினக்குரலிலே புலர்ந்திருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் ஜனநாயக விரோதமாக என்ற செய்தியும் காணப்படுகிறது. ரஷ்யாவுக்கு விழுந்த பேரிடி என்ற வெளிநாட்டு செய்திகளும், எலும்பு புரை நோயின் தாக்கம் ஏற்படலாம், நாற்பது வயதை கடந்த பெண்கள் அவதானம் என்று மருத்துவம் சார்ந்த செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரலினுடைய ஆசிரியர் தலையங்கமாக தமிழர்களின் காணிகள் கபலீரம் அரசு கொள்ளுமா அனுர அரசு என்று அந்த ஒரு செய்தி ஒன்று காணப்படுகிறது. தொடர்ச்சியாக முட்டையின் விலை சடுதியாக குறைந்தது என்ற செய்தியும், பதினைந்து முன்னாள் அமைச்சர்கள் கடந்த காலத்தில் அறுப அறுபத்தி ஆறு விமானப்படை விமானங்களை பயன்படுத்தினர், விமானப்படை தலைமையகம் தெரிவிப்பு. கடந்த காலங்களில் முன்னாள் அமைச்சர்கள் பதினைந்து பேர் இலங்கை விமானப்படையின் விமானங்களை பல்வேறு பயண மற்றும் போக்குவரத்து தேவைகளுக்காக பயன்படுத்தியதாக இலங்கை விமானப்படை தலைமையகம் தெரிவித்துள்ளது. இந்த அமைச்சர்களின் போக்குவரத்து தேவைக்காக ஒதுக்கப்பட்ட விமானங்களின் எண்ணிக்கை அறுபத்தி ஆறு எனவும் அது தெரிவித்திருக்கிறது. குற்றச்சாட்டுகளை நிரூபித்தால் அரசியலிலிருந்து ஒதுங்குவேன், பிணையில் விடுதலையான முன்னாள் எம்பி திலீபன் கருத்து என்ற செய்தியும், நாவற்குழியில் திருவாசக முற்றுமோதல் என்ற செய்தியும், புதிய நிர்வாக சபை தெரிவு என்ற செய்தியோடு கிளிநொச்சியில் மோப்ப நாய்கள் சகிதம் போலீசார் திடீர் சோதனை என்ற செய்தியும், மாவீரர் நினைவேந்தர்களை நாமே முன்னெடுக்கப் போகின்றோம், தேவராசா தீபன் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளினுடைய இறுதி பக்க செய்திகளாக கொழும்பு பல்கலைக்கழக சட்டப்பீட இரண்டாம் வருட மாணவர்களால் விழிப்புணர்வு கலந்துரையாடல்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. கொழும்பு பல்கலைக்கழக சட்டப்பீடத்தின் இரண்டாம் வருட மாணவர்களால் சூழலியல் தாக்க மதிப்பீடு மற்றும் நிலைபேறான அபிவிருத்தி ஆகிய இரு தலைப்புகளில் விழிப்புணர்வு கலந்துரையாடல்கள் நடாத்தப்பட்டன என்று அந்த செய்தி காணப்படுகிறது. இலங்கைக்கு மூன்றாம் இடம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுற்றுலா பயணிகள் பயணிப்பதற்கான நாடுகளின் பட்டியலில் இலங்கைக்கு மூன்றாம் இடம் வழங்கப்பட்டிருக்கிறது. சி என் டிராவலர் வெளியிட்டுள்ள புதிய அறிக்கைக்கு அமைய அமைவாக சுற்றுலா பயணிகள் பயணிப்பதற்கான சிறந்த நாடுகளின் பட்டியலில் இலங்கையும் இடம் பிடித்திருக்கிறது. காலி தடல்ல பகுதியில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் பலி என்ற செய்தியும், தெற்கு அதிவேக வீதியில் விபத்து, ஒருவர் பலி, ஐந்து பேர் படுகாயம் என்ற செய்தியும், கடன் தரவரிசையில் இலங்கைக்கு முன்னேற்றம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. சென்னை பினாங்கு விமான சேவைகள் நேற்று முதல் ஆரம்பம் என்ற செய்தியும் தினக்குரலுடைய செய்திகளாக காணப்படுகிறது. இதுதான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய பிரதான பத்திரிகைகள் தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.